ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து அங்காடி தெருவில் நீங்கள் எல்லாம் கேட்டுகிட்டு இருந்த வளையம் கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். வளையமில் என்னென்ன வெரைட்டி இருக்கோ அது எல்லாமே இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஏன்னா சில வளையம் வந்து ஹேங்கிங்காக இருக்கும், சிலது வந்து நல்ல பெரிய சர்க்கிளாக இருக்கும், சிலது ரொம்ப க்யூட்டாக சின்னதாக இருக்கும். ஸோ ஒரு கிராம்லேருந்து இன்றைக்கி கலெக்ஷன்ஸ் வந்து இந்த வீடியோவில் இருக்குது. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது ஒரு கிராமில் இருக்கிற வளையம். இது வந்து பன்னெண்டு பர்சன்ட் வந்து வேஸ்டேஜ் வருது. உங்களுக்கு டேகே கிளியராக தெரியும், நான் ஸோ தனியாக போட தேவையில்லை அப்படின்னு சொல்லி தான் போடலை. இது வந்து ரெண்டு கிராமில் இருக்கிற வளையம். நான் வந்து அந்த ஒரு கிராம் இருக்குது அப்படின்னாக்கா அதுலேருந்து ஒன்று ரெண்டு கலெக்ஷன் வந்து காமிச்சிருக்கேன். அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னாக்கா எக்கச்சக்கமான, இப்போ ஒரு கிராம்னு எடுத்துட்டிங்கன்னா அதில் வந்து ஒரு இருபது டிசைன் வந்து இருக்குது. ஸோ அதே மாதிரி ரெண்டு கிராமில், மூணு கிராமில், நாலு கிராம்லன்னு இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம இந்த லைட் வெயிட்டாக இருக்கிறதெல்லாம் பார்க்கலாம். இது வந்து நீங்கள் கிட்ஸுக்கு வந்து போட்டு விடலாம். அப்படி இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் சைடு இயரிங் வந்து போடுறீங்க அப்படின்னாக்கா அதில் வந்து போடலாம். ஸோ இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து எல்லாமே வந்து ஒரு கிராம். ஸோ ஒரு கிராமில் வந்து எவ்வளோ சைஸஸ் இருக்குது பாருங்கள். நல்லா தின்னாக பெருசாக பெரியவங்க போடுற மாதிரி கூட ஒரு கிராமில் உங்களுக்கு வந்து நிறைய வளையம் வந்து இருக்குது. இந்த வீடியோ வந்து தாம்பரம்ல இருக்கிற சரவணா ஸ்டோர் எலைட் அங்கே எடுத்த வீடியோ தான். கடையோட டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ நெக்ஸ்ட் வந்து ஒரு மாதிரி முத்து மாதிரி இருக்கிற வளையம், முத்து முத்தா இருக்கும் அந்த வளையத்தில். ஸோ நார்மலாக அந்த பேட்டர்ன்னு பார்த்தீங்கன்னா வளையம் தான். நம்ம முன்னாடி அந்த ஹூக் டைப்பில் பார்த்தோம்ல, இது வந்து உங்களுக்கு ஸ்க்ரூ டைப்பில் இருக்கும், திருகாணி போட்டுக்கிற மாதிரி. அதுலேயே ஜிமிக்கி வந்து தொங்குற மாதிரி. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸோ வளையத்திலேயே பிளெயினாக அந்த முத்து மட்டும் வச்ச மாதிரி இருக்கிறதெல்லாம் நிறைய கலெக்ஷன் இருக்குது. இந்த முத்தே வந்து ரெண்டு லேயர் மூணு லேயர் அந்த மாதிரிலாம் இருக்குது. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது ரெண்டு லேயரு. ஸோ இதில் இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து ஓரளவுக்கு அப்படியே உங்களுக்கு வந்து காமிச்சிருக்கேன். சின்னதாக ஒரு ஹேங்கிங் இருக்கிற மாதிரி, பெரிய பெரிய ஜும்கா இருக்கிற மாதிரி. அதுக்கப்புறமா இந்த முத்து வளையமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்ல பெரிய சைஸில், அதாவது ஒரு ஒரு ரூபா காயினை விட பெருசாக இருக்கிற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இந்த வளையம்ல வந்து உங்களுக்கு டிசைன்ஸில் நிறைய வந்து அந்த சைஸும் சரி உங்களுக்கு வந்து ஒரு கிராம், ரெண்டு கிராம், மூணு கிராம் அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்கும். சைஸும் வந்து மாறி இருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. அடுத்த பேட்டர்ன் வந்து நம்ம பார்க்கலாம். நான் ஃபர்ஸ்டே சொல்லியிருந்தேன் இல்லையா, உங்களுக்கு நிறைய டைப் வந்து நான் காமிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து ப்ரெஸ்ஸிங் டைப்ல இருக்கிறது. ஸோ இதுவுமே வளையமாக தான் வரும். இது வந்து ஒரு ஜே தோடு அப்படின்னு சொல்லுவாங்க, சில பேர் வி தோடு அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு இந்த காதுல வந்து இந்த ஸ்க்ரூ எல்லாம் போட்டு திருவிட்டு இருக்க வேண்டியது கிடையாது. ஒரு லாக் மாதிரி இருக்கும், அதில் போய் அது ஃபிக்ஸ் ஆகிடும். நம்ம அந்த லாக்கை ரிலீஸ் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கும். இது ஒரு பேசிக் மாடல் தான். பட் இதுவுமே வந்து வளையத்தில் வருது. இது வந்து டூ கிராம் த்ரீ கிராம் அந்த மாதிரி ரேஞ்சஸில் இருக்குது. டுவெல் பர்சன்ட்டு உங்களுக்கு வந்து வேஸ்டேஜ் இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்க்ரூ டைப்பில் வருது. இதில் ஒரு சின்ன ஹேங்கிங்குமே வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதுவுமே வந்து ஜே தோடு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ப்ளஸ் வந்து வளையம் டைப்பு, கீழே ஜும்கா மாதிரி வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ரெண்டு கிராம் அந்த மாதிரி ரேஞ்சஸில் வந்து உங்களுக்கு வருது.
இதில் நிறைய பேட்டர்ன்ஸ் வந்து உங்களுக்கு இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதுவும் அந்த அட்டாச் பண்ணுற மாதிரி பேக் சைடு வந்து அந்த நான் பார்க்குறப்ப தெரியுதுல்ல லாக்கு. ஸோ அது ஆனால் உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் வந்து பார்க்குறப்ப நார்மலான ஒரு இயரிங் மாதிரி உங்களுக்கு தெரியும். ஸோ சின்ன ஒரு ட்ராப்ஸ் வச்ச மாதிரி இருக்கிற மாதிரி இது வந்து உங்களுக்கு தெரியும். இதில் இருக்கிற கலெக்ஷன்ஸ்லாம் இப்போ வந்து பாருங்கள், நிறைய இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நான் காமிச்சேன் அப்படின்னாக்கா இந்த வீடியோ எனக்கு கம்ப்ளீட் பண்ணவே ஒரு மினிமம் ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் வந்து ஆகிடும். ஸோ அதனால் அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்கிறதுனால மற்றதெல்லாம் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி ஐடியாக்காக ஜஸ்ட் அப்படியே வந்து உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இவ்வளோ கலெக்ஷன்ஸும் இந்த ஹேங்கிங் டைப்லேயுமே உங்களுக்கு வந்து கிடைக்கிது. இது வந்து உங்களுக்கு அந்த காதில் டிஸ்டர்ப் பண்ணாமல் அடிக்கடி நீங்கள் மாற்ற தேவை கிடையாது. அந்த மாதிரி ஒரு கம்ஃபர்ட்னஸ் வந்து கொடுக்கும். இது வந்து கொஞ்சம் ட்ரெண்டியாக இருக்கிற மாதிரி செவன் கிராம் சிக்ஸ் கிராம் அந்த மாதிரி ரேஞ்சஸில் இருக்கிறது. உங்களுக்கு வேஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா டுவெண்ட்டி பர்சன்ட் வந்து வேஸ்டேஜ் வருது. ஆல்மோஸ்ட் நம்ம காமிச்ச கலெக்ஷன்லேயே இதுதான் கொஞ்சம் வேஸ்டேஜ் வந்து அதிகமாக வருது. ஏன்னா ஒரு மாதிரி ஹாலோ டைப்பில் ரொம்ப ஃபேன்சியாக வந்து பண்ணியிருக்காங்க. எல்லாமே ஒரு சவரன் கிட்ட வந்து உங்களுக்கு வருது. கீழே அந்த ஹேங்கிங்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நீங்கள் போட்டிங்கனாக்கா கோல்டு அப்படின்னே தெரியாது, அவ்வளோ ஒரு ஃபேன்சியான ஒரு லுக்கில் வந்துருக்கு. கீழே ஒயிட் ரோடியம் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்க்ரூ டைப் மாதிரி கொடுத்து ஒரு ஃப்ளாட்டான ஒரு டிசைனில் வளையம் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒயிட் ரோடியம் கொடுத்து ஒரு மூணு அடுக்கு மாதிரி கொடுத்து கீழே செயின்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. அஞ்சு கிராம் கிட்ட வந்து உங்களுக்கு வருது. இது வந்து அந்த ப்ரெஸ்ஸிங் டைப்பில் வந்து வரும். உங்களுக்கு ஒரு திலகம் ஷேப்பில் நடுவில் மட்டும் ஒரு சின்ன பால் வந்து ஹேங்கிங்கில் இருக்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஃபைவ் கிராமில் டுவெல் பர்சன்ட் வருது. இது வந்து நம்ம முன்னாடி பார்த்தோம்ல அந்த பேட்டர்ன் தான். இதில் செயின்ஸ் நல்ல லாங் செயினாக வந்து ஒவ்வொரு இயரிங்லேயும் நாலு செயின் அந்த மாதிரி வந்து ஹேங்கிங் வந்து கொடுத்துருக்காங்க. நல்லா உங்களுக்கு லென்த்தாக இருக்கும் பார்க்கறதுக்கு, லைட் வெயிட்டாகவுமே வந்து இருக்கும். ஸோ இதில் இருக்கிற கலெக்ஷன்ஸ் இப்போ வந்து நீங்கள் பாருங்கள், எல்லாமே செயின் ஹேங்கிங் அந்த மாதிரி இருக்கிற கலெக்ஷன். ஆனால் அதோட டாப் மட்டும் பார்த்தீங்கன்னா அந்த வளையத்தோட கான்செப்டில் வரும். ப்ளஸ் இதுலேயே வந்து உங்களுக்கு square type, triangle type, plus வந்து அந்த ஹெக்ஸகன் இந்த மாதிரி நிறைய ஷேப்பில் ரொம்ப ஃபேன்சியாக வந்து உங்களுக்கு இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு ஒரு ட்ரெடிஷ்னல் டைப்பில் இருக்கிற ஒரு வளையம் தான் இது. வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பெரிய அந்த ஒன் ருபி காயின் பெருசு வந்து இருக்கும். அதுக்கும் கீழே வந்து அந்த ராஜ்கோட் டைப் பால்ஸு, இந்த மாதிரி ஸ்கொயர் பாக்ஸஸ்ஸு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அந்த ஹேங்கிங்ல நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அந்த வளையம் சுற்றி வர அந்த இடத்துலையுமே சில இது வந்து பிளைனாக இருக்கும், சில அந்த கட்டிங்ஸு அந்த டிசைன்ஸ் எல்லாம் வந்து மாறுற மாதிரி இருக்கும். இதில் ஜும்கா தொங்குற மாதிரி, இந்த மாதிரி ஒரு பால் ஹேங்கிங் தொங்குற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு இதில் நிறைய டிஃப்ரெண்ட் உங்களுக்கு இருக்கு. அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா டபுள் லேயர், ஒரே வளையம் தான், அதில் ரெண்டு அடுக்கு லேயர் மாதிரி கொடுத்துட்டு கீழே வந்து ஒரு சின்ன ஹேங்கிங் வந்து கொடுத்துருக்காங்க.
இது வந்து ஃபோர் கிராமில் சின்னதாக இருக்கிற சைஸு. ஹேங்கிங் மட்டும் கொஞ்சம் ஓரளவுக்கு பெருசாகவே இருக்குது. குழந்தைங்களும் போட்டுக்கலாம், நம்மள பெரியவங்களுமே வந்து போட்டுக்கலாம். நாலு கிராமில் பன்னெண்டு பர்சன்ட் வேஸ்டேஜில் வருது. இது வந்து கொஞ்சம் கிராண்டாக இருக்கிற கலெக்ஷன் தான். உங்களுக்கு வந்து நியர்பை ஒன் சவரன் கிட்ட வந்து வருது. ஹேங்கிங்லேயே வந்து அஞ்சு லேயர் மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க சைட் பை சைடில். ஸோ அது வந்து சின்னது பெருசு அப்படின்னு சொல்லிட்டு நல்ல ஒரு அழகான ஒரு ஹேங்கிங் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி நல்ல பெரிய இயரிங்கில், ஐ மீன் வளையத்தில் வந்திருக்கிற டிசைன்ஸ் எல்லாம் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இவ்வளோ கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது. நான் வந்து ஒரு ஒரு ட்ரே தான் உங்களுக்கு வந்து எடுத்து காமிச்சிருக்கேன். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இன்னுமே நிறைய கலெக்ஷன் வந்து இருக்கு. ஸோ எப்பவுமே சரவணா ஸ்டோர் எலைட்டில் கலெக்ஷன்ஸ் வந்து நிறைய இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா மற்ற கடையோட கம்பேர் பண்ணுறப்ப கிராமிக்கே ஐம்பதுலேருந்து நூறுரூபா கம்மியாக தான் வந்து விற்பாங்க. அதனால் பார்கெயின் ஆப்ஷன் அங்கே வந்து இருக்காது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் கிராமில் ஒரு பிளைன் மாடலில் இருக்கிற ஒரு கலெக்ஷன் தான். உங்களுக்கு வந்து நல்ல சாலிடாக இருக்கிற மாதிரி இருக்கும். உள்ளே வந்து ஹாலோ டைப்பில் வந்து இருக்கும். ரெகுலர் யூஸ்க்கு போட்டுக்கிறதுக்கு ரொம்ப நீட்டான ஒரு லுக் வந்து கொடுக்கும். அடுத்து இந்த முத்து மாதிரி பார்த்தோம்ல, அதில் இருக்கிற பெரிய சைஸ் வந்து காமிச்சிருக்கேன். செவன் கிராம் அந்த மாதிரி வருது. வேஸ்டேஜ் வந்து டுவெல் கிராம் வருது. பெரிய சைஸ் ஒன்று, சின்னது சைஸ் சின்னது வந்து நாலு கிராம் அப்படி வந்து வருது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதில் இருக்கிற கலெக்ஷன்ஸ் இது வந்து பிளெயினில் இருக்கிற கொஞ்சம் பெரிய சைஸ் கலெக்ஷன் தான் இப்போ காமிச்சிட்ருக்கேன். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வளையம் வந்து ரொம்ப நாளாக நீங்கள் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ஐடியா வந்து கிடச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இன்னும் சரவணா ஸ்டோர் எலைட்லேருந்து மற்ற ஷாப்லேருந்து உங்களுக்கு என்னெல்லாம் கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.